ஹாய் மக்களே, welcome back Bai samayal Channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா Airport போகிறோம். Airport வந்து நம்ம வீட்டில் ஒரு கதாமா ஒருத்தவங்க வராங்க. இப்போ லேண்ட் ஆகிட்டு இருப்பாங்க. டைம் இருக்குது, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வெளியே வந்துடுவாங்க. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நம்ம Airport போகிறோம். வாங்க, உங்களுக்கு போகிற வழியெல்லாம் காட்டுறேன். Airport கொஞ்சம் Qatar airport எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உள்ளே போக முடியாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் கவர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். மக்களே வாங்க போகலாம் ஏர்போர்ட்டுக்கு. டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு போகிற வழியெல்லாம் காட்டுறேன். நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம Airport ரோட்டில் ஏற்கனவே ஒரு முறை போனோம். அதே ரோட்டில் தான் இப்போவும் போக போகிறோம். சேம் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு, லாஸ்ட்டாக Airport தான் வரும். காட்டுறேன் வாங்க. பாருங்க மக்களே, கமால் ரோட். ஏற்கனவே இந்த ரோட்டில் வந்திருக்கோம். இந்த ரோட்டில் போய் தான் நம்ம Airport ரோட்டுக்கு போனோம். இப்போ மணி இங்கே வந்து 7:30 ஆக போகுது. 7:23 ஆகுது கரெக்டாக கத்தார் டைம். வந்து லேண்ட் ஆகிட்டு இருப்பாங்க. நம்ம போய் பிக்கப் மட்டும் பண்ணணும். பிக்கப் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் நாளைக்கு காலையில் திருப்பி 4 மணிக்கு Airport போகணும். 4 மணிக்கு நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆள் போகிறாங்க. இப்போ ஒரு ஆள் வராங்க, காலையில் ஒரு ஆள் போகிறாங்க. அவங்கள கொண்டு போய் விட்றதுக்காக 4 மணிக்கு ஒரு முறை போனோம். முடிஞ்சால் அதையும் வீடியோ எடுத்து இந்த வீடியோவில் நான் லிங்க் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம வெறும் பிக்கப் தான் பண்ண போகிறோம். பிக்கப் பண்ணும்போது நமக்கு உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ சான்ஸ் கம்மி. ஏன்னா அவங்களே வெளியே வந்துடுவாங்க லக்கேஜ் எடுத்துக்கிட்டு. விட போகும்போது வந்து நம்ம மேலே போகலாம். மேலே வந்து அவங்களுக்கு விட்டுட்டு வரலாம். உள்ளே வந்து கொஞ்சம் தூரம், ஒரு பாதி தூரம் நம்மளால் போக முடியும். அதுக்கப்புறம் அதுவும் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா யார் போகிறாங்களோ அவங்க ஒண்டி தான் உள்ள அலோடு. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது. போய் பார்ப்போம். நம்ம நாளைக்கு காலையில் எவ்வளோ தூரம் நம்மளால முடியுதோ அவ்வளோ தூரம் போயிட்டு அதுவும் வீடியோ எடுத்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் லிங்க் பண்ணுறேன். போர்டு பாருங்க மக்களே, போர்டுலேயே போட்டிருக்காங்க பாருங்க. Airport எப்படி போகணும், ஸ்ட்ரைட்டாக Airport சிம்பிள்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ளைட் சிம்பிள்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதான் Airport. இப்போ வரக்கூடிய ரைட்டில் ஏறினா நேராக லாஸ்ட்டு Airport தான்.
ஓகே பாருங்க நண்பர்களே, இதுதான் வந்து Airport ரோடு. ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட் நேராக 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 ஒரே ரோடு, லாஸ்ட் Airport தான். அதே மாதிரி இந்த ரோடு ஃபுல்லாகவே செல்ஃபோனுக்காக கேமரா வச்சுருக்காங்க. அதாவது செல்ஃபோன் கையில் எடுத்தோம்னா கேமரா அடிக்கும். கேமரா அடிச்சோன்னா உடனே மொபைலுக்கு மெசேஜ் வரும், செல்ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்க ஃபைன் வந்துருக்கு அப்படின்னு உடனே மொபைலுக்கு மெசேஜ் வரும். அதாவது வண்டி யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு மெசேஜ் போகும், இந்த வண்டி நம்பரில் இந்த ஆள் உட்காந்து போயிருக்காங்க, செல்ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு வித் ஃபோட்டோவோட வரும். இந்த டைமு இந்த டேட்டு அப்படின்ட்டு எல்லா டேட்டு டைமோட வரும். செல்ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தா அதில் கேமரா அந்த ஃபைன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதான் வந்து டெர்மினல் 1 தான் அந்த டிக்கெட்டில் போட்டிருக்கு. இங்கே தான் வந்து நிற்பான்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். இதெல்லாம் வந்து கேட் நம்பர் 1 2 3 4ன்னு 4 கேட் இருக்குது இதில் மொத்தம். இதான் Airport பார்த்தீங்களா? இதான் Airport. இதில் தான் வருவான்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம். நண்பர்களே பாருங்கள், நம்ம Airport உள்ளே வந்துட்டோம். இதில் போய் தான் பிக்கப் பண்ணோம். நான் போய் கீழே போகணுமா, அரவேல் கீழே போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். பாருங்கள் நண்பர்களே, இதில் தான் வந்து நம்ம வீட்டு வேலைக்காரி வெளியே வருவா. எல்லாம் வராங்க பாருங்கள். இப்போ தான் லக்கேஜ் தள்ளிக்கிட்டு வெளியே. பெரிய Airport, Qatar airport. இவங்கெல்லாம் வந்து வெயிட்டிங் உக்காந்துருக்காங்க.
ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்கள். நேற்று ராத்திரி நம்ம வந்து நம்ம வீட்டில் கதாம்மா வேலைக்காரி வந்தால அவளை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுட்டோம். இப்போ நம்ம வீட்டில் இருந்து இன்னொரு ஆள் வராங்க, போகிறாங்க ஊருக்கு. அதனால் ட்ராப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து மேலே, நம்ம நேற்று பார்த்தது வந்து கீழே, இது வந்து மேலே. எல்லாம் இங்கே வந்து லக்கேஜ் எல்லாம் போட்டு இந்த இருக்கு பாருங்க கவுண்டர். இதுதான் வந்து கவுண்டர். இதில் வந்து லக்கேஜ் வெயிட் செக் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போய் ஃப்ளைட் ஏற வேண்டியதுதான். இந்த என்ட்ரன்ஸ் வெளியே போனால் ஃப்ரெண்ட்ஸ், கத்தார் ஏர்போர்ட்டில் இருக்கிற பெரிய கழுகு சிலை. இதுதான் airport entrance, gate number 2 Qatar. இது மாதிரி 4 கேட் இருக்கு அங்கே. அங்கே 3 இருக்கா, அதுக்கு அந்த பக்கம் ஒன்று இருக்கு பாருங்க, அதான் 4வது. மொத்தம் 4 கேட் இருக்கு கத்தாரில் ஏர்போர்ட்டில். இதுதான் Airport. இது வந்து உள்ளே போயிட்டு இது வந்து வெறும் ட்ராப் பாயிண்ட் மட்டும். ட்ராப் பாயிண்ட் மட்டும்தான். இது வந்து கார் வந்துட்டு பார்க்கிங்லாம் பண்ணக்கூடாது. வந்து இறக்கி விட்டுட்டு அப்படியே போயிடணும், நிற்கக்கூடாது. வந்து இறக்கி விட்டோமா அப்படியே போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இதுதான் கத்தார். இதை வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துட்டோம்னா இவ்வளோதான். இப்போ விசிட்டர்ஸ் வராங்க அப்படின்னா இவ்வளோதான். அது இங்கே ஆள் செக்யூரிட்டி நிற்கிறாரு பார்த்தீங்களா, இது நிற்கிறாரு பாருங்க செக்யூரிட்டி. இதுதான் விசிட்டர்ஸ். இது வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு மேலே யார் ஊருக்கு போகிறாங்களோ அவங்க மட்டும்தான் உள்ளார இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம வீடியோ முடிஞ்சிடுச்சு. நம்ம ஆள் உள்ளே போயிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போகலாம் வீட்டுக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து டோக்கன். பார்க்கிங்கில் நம்ம வந்து நேற்று டோக்கன் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கான மிஷின் வந்து இங்கே இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் உள்ள பார்க்கிங் போட்டு இப்படி தான் உள்ளே வரணும். உள்ளே வந்து நேராக இப்படி போயிட்டு ஃப்ளைட் ஏறணும். இது வந்து இந்த டோக்கனுக்கான பில் வந்து நீங்கள் மிஷின் இருக்கும் உங்களுக்கு காட்டும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மிஷினில் போட்டோம்னா நமக்கான அமௌண்ட் எவ்வளோன்னு காட்டும். அதில் போட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி பில் பே பண்ணிவிட்டு வெளியே போனால் ஒரு பிரச்சனை டேரெக்டாக போயிடலாம். நமக்கு இந்த டிஸ்பிளேல காட்டும் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு. அவ்வளோதான். நம்ம வந்து சீக்கிரம் வந்துட்டோம், அதனால நமக்கு பேலன்ஸ் இல்லை. இதில் வந்து ரிசிப்ட் வரும் கீழே, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். பார்க்கிங் அமௌண்ட் இல்லை. இங்கே வந்து பேமெண்ட் அது எங்கே கொடுக்கும்.
வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.